ஃபேமிலிஸு ஃபைனலாக நம்ம பார்த்தீங்கன்னா பாத யாத்திரைக்கு கிளம்பியாச்சு ஃபேமிலிஸு. நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃபேமிலிஸு. வீட்டிலேருந்து நம்ம இங்கேருந்து விநாயகர் கோயிலுக்கு போய் அங்கே போய் நம்ம சூடை பொருத்தி சாமி கும்பிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பாத யாத்திரை நடக்க ஆரம்பிச்சிருவோம் ஃபேமிலிஸு. ஜாலியாக இருக்க போகுது ஃபேமிலிஸு. வெயில் அடிக்க போதா, மழை பெய்ய போதா, எப்படி இருக்க போகுதுன்னு தெரில ஃபேமிலிஸு. ஆனால் இப்போ நடந்து போகும்போது ஒரு ஜாலி ஃபீல் இருக்குது ஃபேமிலிஸு. நம்ம நாளா நாளைக்கு நம்ம முருகரை போய் பார்த்துருவோம் ஃபேமிலிஸு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபேமிலிஸு. நம்ம ரொம்ப தூரம் நடந்து வந்தாச்சு ஃபேமிலிஸு. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரமாக நடந்து வந்ததுக்கப்புறம் வீட்டிலேருந்து சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது ஃபேமிலிஸு. நடந்து வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபேமிலிஸு. மூச்சு வேறு வாங்குது ஃபேமிலிஸு. நம்மளுக்கு கால் வலிச்சிச்சுன்னா இப்படி இப்படி குதிச்சு குதிச்சு வருவோம் ஃபேமிலிஸு. ஆனால் ஃபேமிலிஸு ஒரு சில பேர்ல திருப்பூர் வேற ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்க ஃபேமிலிஸு. அவங்களுக்கெல்லாம் எப்படி கால் வலிக்கும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஃபேமிலிஸு. முடியல, மூச்சு வாங்குற. நானும் கேமராமேன் மட்டும்தான் ஃபேமிலிஸு இப்போதைக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கோம். நம்மளோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் பின்தங்கிட்டாங்க. நம்ம இப்பதான் கஷ்டப்பட்டு பாதி தூரம் தான் நடந்து வந்திருக்கோம். மினிமம் வெறும் 8 கிலோமீட்டர் தான் நடந்து வந்திருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து பழனிக்கு 60 கிலோமீட்டர், நம்ம வெறும் 8 கிலோமீட்டர் தான் நடந்திருக்கோம். இதுக்கே பின்ன இன்னும் மிச்ச தூரம் தான் இருக்கு. அது எப்படி நடக்கிறது? அவ்வளோதான், அறக்க பறக்க முடிச்சுட்டு போங்க. அறக்க பறக்க நடந்துட வேண்டியதுதான். எல்லாம் முருகரை கும்பிட்டு அப்படியே நடந்துட வேண்டியதுதான். பனி வேற ஓவரா அடிக்குதா ஃபேமிலிஸு. அதனால ஒரே இருமலா இருக்கு. ஆனா பனி அடிச்சா கூட பரவாயில்ல ஃபேமிலிஸு, வெயில் மட்டும் வந்துடக்கூடாது. வெயில் மட்டும் வரலன்னா இன்னைக்கே பழனிக்கு போயிடலாம். ஒரு 9, 9:30 அப்படியே ஃபேமிலிஸு பழனிக்கு நம்ம நைட்டு போயிடலாம் ஃபேமிலிஸு. நைட்டு பழனிக்கு போனோன்னா அங்கே பார்க்கலாம் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு. ஆனால் இப்போ வர்றதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஜாலியாக இருந்துச்சு ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு பார்த்தீங்கன்னா நம்ம குண்டடம் வந்தாச்சு ஃபேமிலிஸு. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு குண்டடம் வந்தாச்சு. இந்த குண்டடம் வந்ததெல்லாம் பெருசு இல்லை ஃபேமிலிஸு. இதை விட அடுத்து அங்கே வேற போகணும் ஃபேமிலிஸு. அடுத்து பழனி வேற போகணும். அதான் இருக்கல ரொம்ப கஷ்டம். பழனி போனதை விட அதை விட பழனி படிக்கட்டு தான் கஷ்டம். போன தடவை நான் மட்டும் சும்மா பழனி படிக்கட்டு என்ன நிறைய இருக்குன்னு நினச்சி குடுகுடுன்னு ஏறின ஃபேமிலிஸு. ஆனால் பழனி படிக்கட்டு கம்மியாக தான் என் ஃபேமிலிஸ் இருக்குன்னு நினச்சிட்டு ஒரு என்ன ஃபேமிலிஸ் சில பேர்லாம் ஏறுவாங்க ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம். நானும் 2-3 நிமிஷத்தில் ஏறியே இறங்கிடுவேன் ஃபேமிலிஸு. வேணா இந்த நம்ம பழனி படிக்கட்டு என்ற வீடியோ நம்ம யூடியூப் சேனலும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட ஃபேமிலிஸு. நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாரும் அந்த வீடியோ எல்லாரும் பாருங்க ஃபேமிலிஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாதி தூரம் கடந்து வந்தாச்சு ஃபேமிலிஸு. நம்ம ஃபேமிலிஸ் நம்ம பழனி போகணுமா இல்லையானா அடுத்த வீடியோவில் வந்துடும். டாடா, பாய் பாய்.